ஐயோ புல்லானை, ஏய் அவன் யாரு?
ஏய் ஆஹா ஆஹா அடடா, யாரு? கடவுள்.
அவன் பையன்டா.
என்ன பையனா?
இந்த புல்லோனை கல்லோனை ஆடு மேய்க்கும் பையனை, மாடு மேய்க்கும் பையனை, கோல் பிடிக்கும் பையனை, கூழ் குடிக்கும் பையனை, குடிக்கெடுக்கும் பையனை, அந்த பையனை நல்ல என்று சொல்ல போது
என்னையாது? ம் ம் ஏ சிசுபாலா, ஆ ஆ என்னையா
சபைக்கு தகுதி இல்லாத பையன். என்னது சபைக்கு தகுதி இல்லாதவன்
நீ சொல்லக்கூடிய வார்த்தை தகாது என்று நான் உரைக்கிறேன்.
யாரு?
ஆமா.
டேய், நீ செய்தான தவறு.
டேயா, என்னையா இது?
ஆமா,
எவ்வளவு வயது எனக்கு? என்னை பார்த்து தேவ என்று உரைக்கலாமா?
உனக்கு என்ன வயது?
எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது அல்லவா?
இந்த உலகத்தில் எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது அந்த பீப்பருக்கு நானூற்றி ஐம்பது வயது அந்த கிருபருக்கு துரோணருக்கு.
ஆமா.
இவங்களை விடுத்து நீ ஏத்துக்காம இந்த கண்ணனை சொன்னீங்க, அது தூது.
ம். யார் சொன்னது?
நீ சொன்னது
என்ன நான் சொன்னது இல்லையா? சொன்னது
அது தூது துட்டுக்கு பொருந்தியது மண்ணாக்கி சத்தி போது நீ சொன்ன தொத்தகாது. அட தூது துடுக்கு பொருந்தியது, தூது துட்டுக்கு பொருந்தியது மண்ணாக்கி டக்கு போது நீ சொன்ன தொத்தகாது.
சொன்ன சொன்ன காது.
தாத்தா சொன்ன வார்த்தை தகாது.
சூதான வார்த்தை என்று உரைக்கிறாயே.
ஏன் அப்படி சொன்ன?
எப்பா, எப்பேர் கொண்ட சபை, இந்த சபையிலே தவறான வார்த்தை நான் சொல்லுவேனா?
சபைன்னு சொல்றிய, சபையில உள்ளவரை மதிச்சியா?
ஏன் ஏன்?
மதிக்கல நீ. எட்நூத்தி எண்பத்தாறு வயது உள்ளவர் தாங்கள் ஏற்றிருக்கலாம், சம்மதித்திருப்பேன்.
ஆமா. ம், சந்தோஷம், உண்மை.
பீஷ்ம துரோணர் இருக்கிறாரு, அவருக்கு கொடுத்துருக்கலாம், மதிச்சிருப்பேன்.
அடாடா, நல்ல எண்ணம்.
எனக்கு வயதாகி விட்டதப்பா, எனக்கு வேண்டாம்.
அதோ அவர் மைத்துனர் கிருபாச்சாரி இருக்காரு, அவருக்கு கொடுத்திருக்கலாம், மதிச்சிருப்பேன்.
இரு இரு மாமா. சிசுபாலா,
இவர்களை விடுத்து, குருமக்களை விடுத்து
ம்,
அது இருக்கிறாரு
யாரு? அஸ்தினாபுரத்துல.
அவனுடைய ஐம்பத்தாறு நாட்டு ஆளக்கூடிய அஸ்தினாபுரத்தை துரியோத மகாராஜா, அவருக்கு கொடுத்துருக்கலாமே, ஏன் அவருக்கு கொடுக்கல?
ம், ஆமா. நீ சொல்வது நல்லதுதான்.
ம்
நீ சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
ம்
ஏனென்றால் பெரியோர்கள் இருக்கக்கூடியீங்களே, உங்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாமே, அவருக்கு கொடுத்துடலாம் என்று பெருந்தன்மையாக உரைக்கிறாய்.
அந்த துரியோதனை விடு. இதோ கர்ண மகாராஜா இருக்காரு, இவரு கொடுத்துருக்கலாமே.
ஏம்பா அவரெல்லாம் கேட்டப்பா, அவரை கேட்டதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? வழிபாடு கண்ணபிரானுக்கே கொடுக்கலாம் என்று அவர் இனத்தவர் உரைத்தார். அதனாலே அவர் வார்த்தையை கேட்டு விட்டேன்.
சரி ஓட்டம். இந்த யாகத்தை நடத்தப்பட்டவர் யாரு?
தர்மராஜா
அண்ணா, உன்னுடைய தந்தை
தம்பி சிசுபாலா.
வீட பிடிக்காத விடுறா.
பாண்டு மாண்டதால் அல்லவா இந்த யாகத்தை புரிகிறீர்?
ஏய் ஆமா
உங்க அப்பா காலமானதால் தானே இந்த யாகம்.
யாகம் இல்லப்பா.
அவங்க அப்பனா செத்தான். ஏன்டா அவனுக்கு தாம்பலம் கொடுத்த?
அப்படிலாம் பேசாதப்பா, அவரை பேசவே பேசாத.
ஏன்டா அவனுக்கு மாலை போட்ட? தகுதி இல்லை.
ஏய்
ஏ தாத்தா, அட இத்தரக்குள் வெற்றி மூடி சுத்தரப்ப யாச்சி நாயே.
யாருக்கு? ஆ? ஆ? ஆ?
ஐயத்தரக்குள் ஐயத்தரக்குள் வெற்றி மூடி சுத்தரப்ப யாச்சி நாயே.
வெட்டி மூடி
என்ன மாதிரி உனக்கு இப்படி கட்டி விட்டாதோ?
ஆ?
கட்டி விட்டாரோ?
ரகிலா சாமி உன்னை தொட்டு விட்டாதோ?
கட்டி விட்டாரோ?
ஜெய ரகிலா சாமி உன்னை தொட்டு விட்டாதோ? அந்த தரும உந்தன் ஆனங்கட்டி விட்டாதோ? இந்த மூணு பேருக்குமே புத்தி இல்லை, நல்ல மதி இல்லை, சுதிமதி இல்லாதவனு.
ஏய் ஏய் ஏன்பா இப்படி சொல்ற?
அந்த சுதிமதி சூடு சொல்றா ஒரு சபையில் என்ன பண்ணணும், எங்கே போனால் மரியாதை கிடைக்கும் அப்படி தெரிஞ்சு வளர்த்தணும்.
ஏய் ஆமா. ஏய் ஆ ஏய் என்ன அறிவு இல்லாதவர்.
தெரியாத வளர்த்தணும் தெரியுமா? அறிவில்லாதவன். ஆமாம், மன்னன் தர்மனுக்கு மானம் கட்டு போச்சு.
ஏன்பா இப்படி சொல்ற?
இந்த தலைவருக்கான பீப்பன் இவனுக்கு புத்தி கட்டு போச்சு.
ஏய் புத்தி கேட்டு போச்சு.
நீங்க தாம்பூலம் ஒற்றுமையாகத்தானே இந்த கண்ணனுக்கு கொடுக்கணும்னு சொன்னீங்க பாரு.
ஏய் ஆமா.
இவனுக்கு என்ன கட்டி விட்டது, என்ன தொட்டு விட்டது?
என்ன என்ன தொட்டது?
அறையும் காலம் ஆறே முக்காலம் ஏற நாட்டு சனின்னு வாங்க.
ஏய் ஆரிய முக்காலும் ஏழு நாட்டு சனிய.
அந்த சனி இந்த கம்யூனிட்டி தொட்டு போச்சு.
தருமா, அப்பயே சொன்ன நான் சிசுபாலனுக்கு அழைப்பு கொடுக்காது, அழைப்பு கொடுக்காதுன்னு.
என்னப்பா ஏன் அப்படி சொன்னீங்க?
ஏன் சொன்னீங்க?
மரியாதை இல்லையம்மா வார்த்தை ஆடுவார்.
அழைப்பி துடுப்பும். நீங்க சொன்னதான் கொடுத்தான்.
ஆமா,
ஆமா, கொடுக்க போறதில்ல.
நீங்க சொல்லலைன்னா அது யாரால?
சொல்வதற்கு தகுதி உண்டு. என்னய்யா?
தகுதிங்க, கண்ணபிரானுக்கு தகுதிங்க, உனக்கு தகுதி கிடையாதுங்க.
நான் கேட்கல மாலை, நான் கேட்கல தாம்பலம். நீ ஜாதி பாப்பானா இருந்தா ரோமம் இருக்கக்கூடாது முகத்துல.
இல்ல வேண்டும்
இந்த புண்டா சொத்துக்கு போறானுங்க பாரு, காரியத்துக்கு பார்த்து கேட்பானுங்க. அதை போற கம்பேடி பாப்பானுங்க.
வேண்டும் என்றால் கொடுக்கிறோம் என்று உரைக்கிறோம். என்னய்யா அது? மாலை போட வேண்டும் என்று.
அவர் ஒரு தகுதி, அவர் ஒரு கத்து.
ஆட்டமகோ பெரிய உன்னை மதித்த
ஆ?
பெரியவன உன்னை மதித்து விட்டு.
ஆட்டமாக்கா பெரிய வண்ணம் சொல்லும் உன்னை மதித்த மற்றொருத்தான்
ஆ
மற்றொருத்த சொன்னால் அவன் நாக்கையறுத்திருப்பேன்.
ஆ ஐயோ நாக்கா.
இந்த வார்த்தை என் இனத்தவர் ராஜாக்கள் யாருன்னா சொல்லியிருந்தா அவங்க ரெண்டு நாக்கை பிடித்து அறுத்திருப்பேன்.
ம் ஒரு நாவு தானே, அது நான் இரண்டு நாவு என்று உரைக்கிறாய்.
ஒரு மனுஷனுக்கு ஒரு நாக்கு தான். நான் ரெண்டு நாக்கு சொன்னேன், என்ன அர்த்தம்? உள்நாக்கு ஒன்று வளர்ந்து தெரியுமா உனக்கு?
ம்
உச்சந்தலையில் இருக்கும். அந்த உள்நாக்கு வளர்ந்தோன்னா இருமல் தும்மல் வந்துனே இருக்கும்.
ம் ம்
பார்க்குறேன், என்னடா அவனுக்கு என்ன கேன்சர் இருக்குதா, என்னடா என்ன புற்றுநோய் இருக்குதா, ஏன் அப்படி இருக்கிறான்னு.
ம் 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 ஆஹா ஆ
அதான் உள்நாக்கு. அந்த உள்நாக்கை மற்றொருத்த சொன்னால் அவன் நாக்கை அறுத்திருப்பேன். அக்கா ஆகித்தெல்லாம் உண்டு ஆங்காரம் பண்ணி சத்தை
ஏய்
ஐயோ ஐயோ பையோ இருந்து உண்டா கிட்ட பையா கிட்ட நின்று எட்டு பூஜை என்றார்.
கூச்சக்கூடாது, அச்சக்கூடாதுயா.
நீ சொன்ன ஆணவ வார்த்தை இப்ப இந்த பூஜையில இந்த கம்நாட்டுக்கு மானையில் உட்காந்துங்கிறான்.
ம் ம் நீ சொல்லக்கூடிய வார்த்தை தகாத வார்த்தை என்று உரைக்கிறேன்.
நீ சேர்த்து தகாத வார்த்தை.
சபையிலே அவன் இவன் என்று ஏகவசனம் பேசுவது தவறு ஐயா.
டேய், சபையை மதிக்க தெரியாத பசங்கடா நீங்க.
என்ன அது எப்பேற்பட்ட சொல்லியா?
எதுவோ உனக்கு அழிவு காலம் நேர்ந்து இருக்குன்னு பாக்க. அசிங்கமா பேசாதீங்க.
ஆமா.
அவர் பெருமை.
துர்பாஷா வைகிறேனே துரோணா, ஏன் வைகிறேன்? அவன் யாரு?
வழிபெரு கடவர்.
ஆட்டா கடியா நின்ற கிருஷ்ணனுமே காட்டில் தீருபோனாச்சே. கடியா நின்ற கிருஷ்ணனுமே காட்டில் தீருபோனாச்சே. கன்னியர்கள் கூரை தன்னை கபர்கிட்ட கல்தோனாச்சே. போத்து போதும்
பீஷ்மா
பீஷ்மா, இந்த கண்ணனுக்கு என்ன அணிகலம்?
ம் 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 ஆ
பனைனார், கம்பளி, தோப்பை, ஜம்மங்குடை, நாய்க்குட்டி, இதெல்லாம் அணிக்கலம் உள்ள.
அவருடைய அணிகல பொருட்களை அவர் வைத்திருக்கிறார்.
அட பிப்பா,
எல்லாம் கேளுங்க. யாரு?
நீ சொன்னதால் இந்த கண்ணனுடைய ஏழு நாள் சனி தொட்டு போச்சு.
ஏய் தர்மராஜ். ம் யார் அவருக்கா?
ஆமா, இந்த தர்மம் சேர்ந்தது
தருமனை பழிக்காது.
என்ன ஏம்பா
நீ நல்லவனுக்கு போறங்கடா. அட தட எது நீயும் யம தர்மனால் பூஜித்தான் ஆச்சு. அட எது நீயும் யம தர்மனால் பூஜித்தான் ஆச்சு.
போட்டு போக வைப்பாரு.
தம்பி சிசுபாலா,
கொடுப்போம், கொடுக்கலாம்.
உன்னுடைய தாயார்
குந்தமாதேவி.
உங்க அப்பா யாரு?
என்னுடைய தந்தை வந்து யமதர்மராஜன்,
உங்க அம்மாவை மாலையிட்டது மட்டும் சொல்லு.
பாண்டு மகாராஜா.
பாண்டி மாண்டு மாலையிட்டார் குந்தமாதேவியை.
ஆமா. ஏய்,
அந்த பாண்டிக்கு குந்தமாதேவிக்கு நீ பிறந்தியா?
இல்லையே.
பீம யாருக்கு பிறந்தான்?
வாயுதேவருக்கு பிறந்தார், தேவ இந்திரனுக்கு பிறந்தார், அஸ்வனி தேவருக்கு பிறந்தார்.
அர்ஜுனன் யாருக்கு பிறந்தான்? நகுல சகாதேவன் யாருன்னா உங்க அம்மா மாலையிட்ட கணவனுக்கு முந்தாணி போட்டு நீங்க பிறந்துக்கிறீங்களா?
இல்லப்பா.
கண்டவனுக்கெல்லாம் பிறந்த கம்நாட்டி பசங்க அந்த பாண்டு மைந்தர் என்று கூறுவார்களே தவிர, ஆனால் பாண்டுக்கும் உன்னுடைய தாயாருக்கும்
ஐயோ, ஆமா, நான் பிறக்கவில்லை யாரும்.
நீ யாருக்கு வந்த? யம தர்மராஜனுக்கு, பீம வாயுதேவருக்கு, அர்ஜுனன் நகுல சகாதேவர், கண்டவனுக்கெல்லாம் பிறந்த பசங்க கம்நாட்டி பசங்க.
யம தர்மராஜனுக்கு. ஆமாம். தேவேந்திரருக்கு, அஸ்வனி தேவர்களுக்கு பிறந்தார். அவமானம்பா, அவமானம்பா.
நீங்க எப்படி பிறந்தா அந்த மாதிரி தான் இவன் கண்டவனுக்கு பிறந்தவன்.